அனைவருக்கும் வணக்கம். ஓரி வந்து கடந்த ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி, 2 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய லைப்ரரிக்கு வந்தார். என்னுடைய லைப்ரரி உறுப்பினர். அவர் வந்து இந்த திரைப்படம் பார்க்கணும்னு சொல்லி என்னை ரொம்ப கேட்டுக்கிட்டாரு. அந்த நெடிய போராட்டம் வந்து இன்றைக்கி வந்து ஒரு முடிவு வந்திருக்கு அப்படின்றதுல எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஒரு ஓரி அப்படின்றவரே வந்து யாருன்னா வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய வள்ளல், பாரி ஒரு கடையேழு வள்ளலில் ஒருத்தர். இவரும் வந்து வித்தார்த், விஜய் சேதுபதி போன்ற நடிகர்கள் உருவாகிறதுக்கு ஏதோ ஒரு மறைமுகமாக வந்து காரணமாக இருந்திருக்காரு. அந்த வகையில் ஓரிக்கு வந்து அந்த பேருக்கு ஏற்ப இருக்கார். இந்த படம் வந்து இன்றைக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் இல்லைன்னா இன்றைக்கி ஒரு படம் வந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த நான் இப்போ ஒரு படம் உருவாக்குற பணிகளில் இருக்கிற, அது விற்பனை பண்ணுற ஒரு நெருக்கடியான சூழல் இருக்கிறதால இந்த நிகழ்ச்சி எவ்வளோ பெரிய மிக முக்கியமான நிகழ்ச்சி என்று எனக்கு தெரியும். ஏன்னா இதுக்கு வந்திருக்கவங்க எல்லாமே அனைவருமே வந்து பெரும் சாதாரணமாக வர்றது இல்லைங்க. இந்த நிகழ்ச்சி சாதாரண இல்லை, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வந்து ஒரு படத்தை உருவாக்குறதுலாம் அந்த காலத்தில் சாதாரண ஒரு கஷ்டமாக இருக்கும். ஆனால் வெளியே கொண்டு வரது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி ஒரு படம் வந்து அதை வெளியே அறிமுகப்படுத்துறதும் அது தியேட்டருக்கு கொண்டு வரதும் தான் உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய கடினமான விஷயம். அதில் முதல் படியாக எந்த விதமான பிரதிபலனும் இல்லாமல் அந்த அந்த நிகழ்ச்சிக்கு வந்து அவங்கள பற்றி பேசி அதை வெளியுலகத்துக்கு அறிமுகப்படுத்துகிறார். இவர்கள் அனைவருமே வந்து மிகுந்த பாராட்டுக்குரியவர்கள். வந்து ஒவ்வொரு படமும் கிட்டத்தட்ட வந்து 60 70 ஒரு 100 பேருடைய வாழ்க்கையை சுமந்துருது. அப்போது ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட வந்து இவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட 100 படங்களுக்காவது வந்து உழைச்சிட்டு இருக்காங்க. ஒரு 100 படமும் சேர்ந்தா இத்தனை பேருடைய வாழ்க்கையை வெளியேற்றுறாங்க பாருங்க. இத்தனை பேர் பாக்கியராஜ் சார், செல்லுமணி சார், தனஞ்சயன் சார் போன்றவங்களாம் இல்லைன்னா வந்து இன்னைக்கு பல பேருடைய வாழ்க்கையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இவருடைய அதே மாதிரி இந்த படத்தை கொண்டு வர்ற ட்ரீம் வாரியர்ஸும் மிக மிக முக்கியமான பணியை செய்யுது. ஏன்னா இன்றைக்கு வியாபாரன்றது எல்லாமே சொன்னார், பேசும்போது சொன்னார், கார்ப்பரேட் சூழல் தான் இன்றைக்கி தீர்மானிக்குதுன்றது. அதை நான் நேரடியாக அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஒவ்வொரு படமும் வந்து வெளியில் கொண்டு வரத்துக்கு 1008 கேள்விகள், 1008 பிரச்சனைகள் வந்து வியாபாரத்தில் சந்திக்கிறது. அது உண்மை. அது அவனை யாரும் வந்து இலவசமாக யாரும் பண்ண மாட்டாங்க, எந்த ஒரு வருமானமும் இல்லாமல் பண்ண மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழலில் வந்து ஒரு பெரிய ஒரு நட்சத்திரங்கள் முகம் தான் எல்லாத்துக்கும் வியாபாரத்துக்கு தேவைப்படுது. இன்றைக்கு நடிகர்களுடைய ஆதிக்கம் தான் வந்து இண்டஸ்ட்ரியை தீர்மானிக்குது. அப்படிப்பட்ட சூழலில் எந்த விதமான நட்சத்திர முகமும் இல்லாமல் இந்த மாதிரி திரைப்படத்தை திரைக்கு கொண்டு வர உதவுற ட்ரீம் வாரியர்ஸ் கம்பெனிக்கும் குணகன் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் வந்து சினிமா வந்து இன்றைக்கு பல விதத்தில் மாறிட்டு, ஏன்னா இங்கிலீஷ் டைட்டில் இந்த வெள்ளை குதிரைன்றது வந்து ஒயிட் ஹார்ஸ்ன்னு வச்சிருப்பாங்க. ஏன் ஒயிட் ஹார்ஸ்ன்னு வைக்கலன்னு யோசிச்சேன். ஏன்னா இது எல்லா சாதாரண படங்களோட ஆங்கில தலைப்பில் தான் வருது. இன்றைக்கு தமிழ் இந்த வருஷம் வெளியே வந்தால் கிட்டத்தட்ட வந்து 100க்கு வந்து 50-60 படங்கள் வந்து எல்லாமே ஆங்கில தலைப்புகள் தான். இதுக்கு முன்னாடி எப்பவுமே இல்லை. அதற்கு காரணங்கள் இருக்குது அப்படின்றதாலும் இது ஒரு விதத்தில் வேதனையான விஷயம். ஏன்னா வருங்காலத்தில் ஏன் இந்த சினிமாவில் பர்கர் சாப்பிடல, ஏன் இதில் வந்து இது இல்லைன்னு கேட்கக்கூடிய கேள்விகள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நம்முடைய அடையாளங்கள், நம்முடைய எல்லாமே ஒரு விதத்தில் சுரண்டப்படுது, தொலைச்சிட்டு வருது அப்படிங்கிறது மிக மிக வேதனையான விஷயம். அந்த விதத்தில் நல்ல தமிழ் தலைப்போட தமிழ் பண்பாட்டு கூறுகள் இந்த படத்தில் இருக்குது. ஒரு செருப்பு தூக்கி போடுறாங்க, அது வந்து மரத்தில் இருக்குது. ஒரு அம்மா வந்து வேதனைட்டு பேசுகிறாங்க, அதுக்கு அர்த்தம் யாருன்னா தெரியுமா? யாருக்கும் தெரியாது. ஆனால் அது ஒரு வாழ்க்கை, ஒரு வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு, ஒரு மனித வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்படுகிற உண்மையாக சின்சியராக எடுத்திருக்காங்க ஒரு படத்தை. ஏன்னா இந்த மாதிரியான காட்சிகள் தான் வந்து சினிமாவுக்கு தேவை. நல்ல கலை எங்கே இருக்குதோ அந்த சமூகம் தான் நல்ல ஒரு கலைங்கிறது நம்ம வாழ்க்கையை பிரதிபலிக்கிறதா இருக்கும், நம்முடைய மாண்புகளை மரபுகளை மீட்டுக் கொடுக்கறதா தான் இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நம்ம கடந்த காலத்தில் பாக்கியராஜ் சார், பாரதிராஜா சார் படங்கள்லாம் இது மாதிரி வந்து நிறைய இருந்ததால தான் இன்னைக்கு நம்ம பெருமையாக பேசிட்டு இருக்கோம். இவங்க ரெண்டு பேருங்கெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம எந்த சினிமாவை பற்றி பேசுவோம்? இவங்கெல்லாம் இல்லைன்னா சினிமா திரும்பி நம்ம சினிமா பெருமையே இல்லை. அப்போ இவர்கள் எந்த மாதிரியான படங்கள் எடுத்திருக்காங்க, இவங்க எந்த மாதிரியான அடிப்படையில் அந்த மாதிரி படங்கள் இந்த காலத்தில் இல்லை. இன்றைய வரக்கூடிய படங்கள் எந்த படத்தை பற்றி பேச சொல்லுங்க? அவர் பேசுறதுக்கு ஏதாவது ஒரு படமாவது இருக்கா? அப்போது இந்த மாதிரியான வாழ்க்கை அடிப்படையாக கொண்ட கலாச்சாரத்தை அடிப்படை கொண்ட யதார்த்தமான படங்களை கொண்டு போகிற பொறுப்பு வந்து முழுக்க முழுக்க ஊடகங்களுக்கு தான் இருக்குது. இவங்க உங்களுடைய பணி தான் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாரும் இதை வந்து அவசியம் வந்து சுணங்காமல் இதை பதிவேற்றுறதோ இல்லை எழுதுறதோ ஏதாவது ஒரு விதத்தில் வந்து செய்யும்போது தான் இந்த திரைப்படம் வந்து மக்கள்கிட்ட போய் கொண்டு சேரும். மக்கள் வந்து பார்க்க தயாராக இருக்குங்க. மக்கள் நல்ல படங்களை பார்ப்பதற்கு கண்கள் இதயம் எல்லாத்தையும் திறந்து வச்சு காத்துட்ருக்குங்க. ஆனால் நீங்கள் கொடுக்குற இடத்துல தான் இருக்கக்கூடிய நிறைய சிக்கல் இருக்குது. அப்போது நீங்கள் தான் அதை வந்து நிறைய இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அதிகமாக மெனக்கிட்டு நீங்கள் வந்து இதை செய்யும் போது தான் இந்த படங்கள் வந்து இன்னும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேரும். நன்றி, வணக்கம்.
Thank you, thank you sir. அடுத்ததாக ட்ரீம் வாரியர்ஸ் குகன் அவர்களை பேசுவதற்காக அழைக்கிறோம்.
பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் திரு பாக்யராஜ் சார் அவர்கள், உதயகுமார் சார், செல்வமணி சார், பேரரசு சார், அம்மா கிரியேஷன் சிவா சார், தனஞ்சயன் சார், எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விழாவின் நாயகன் பாரத் ஆஸ்விகன், அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். முதல் திரைப்படம். முதல் திரைப்படத்தில் நாங்கள் நிறைய புது இயக்குனர்கள், புது நடிகர்கள், அந்த மாதிரியான வரிசையில் இதில் எல்லாமே கலந்துருக்கிற ஒரு டீமாக தான் பார்க்குறோம்.
இன்க்ளூடிங் சரண்ராஜ் இருந்து, புது டைரக்டர்லேருந்து அவங்க எல்லாத்துக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். படத்துடைய எடிட்டர் பிரதீப் அவராக இருக்கட்டும், சரண்ராஜ் இதில் பணியாற்றிருக்கார், அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். டிஓபி ராம் வர்மா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அஜயன் பாலா சார் மற்றும் ஜெயபிரகாஷ் சார், உங்க எல்லாத்துக்குமே என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெள்ளைக்குதிரை திரைப்படம் வந்து ஒரு சந்தர்ப்பத்தில் பார்க்க முடிஞ்சது. அந்த படம் எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறது தான் இது. அதனுடைய அவார்ட்ஸ் நம்ம எல்லாத்துக்குமே தெரியுது. அதனோட தாக்கம் தான் இத்தனை கண்ட்ரிக்கும் ட்ராவல் ஆகி எல்லா கண்ட்ரிலையுமே ஒருமித்த கருத்தாக தான் இந்த படத்தை பார்க்குறாங்க.
ஆள் வராங்களா? ஆள் வராங்களா? ஆள் வராங்களா?
அவார்ட்ஸுங்கிறது ஒரு ரெகக்னிஷன்.
அது வராரு.
ஆக்டராக இருக்கட்டும், இல்லை டைரக்டராக இருக்கட்டும், இல்லை எடிட்டராக இருக்கட்டும், இல்லை மியூசிக்காக இருக்கட்டும், இந்த படத்துக்கு உண்டான எல்லா விதமான ரெகக்னிஷனும் கிடைச்சிருக்கு. ஒரு திரைப்படம் வந்து என்ன வேணுமோ அதை தானாக எடுத்துக்கும் அப்படிங்கிறதுலாம் நம்புறதுல நான் ரொம்ப நம்புகிறேன். அதை நான் பழைய நிறைய எக்ஸாம்பிள்ஸ்லேயும் பார்த்துருக்குறோம். அந்த மாதிரியான ஒரு திரைப்படம் தான் வெள்ளைக்குதிரை. இப்போ இந்த இவ்வளோ அவார்ட்ஸுக்கு இவ்வளோ தூரம் போய் வரப்போ என்ன ஆகுதுன்னா, அப்போ படத்துக்கு உண்டான தேடுதல் எதில் இருக்குது, அது அந்த படம் அந்த மாதிரியான படங்கள் எந்த மாதிரியான ஆடியன்ஸை தேடி போகுது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது.
சாகோர்ண்ணே, அண்ணா ஜாகோர்ண்ணே, சாகோர்ண்ணே. சரி சரி, வேறு அவர் அங்கே விட்டுட்டேன்.
ஸோ அதனால் இந்த மாதிரியான திரைப்படங்கள் வந்து எங்களுக்கு வணிக ரீதியாக இருக்கிறத தாண்டி இது ஆடியன்ஸுக்கு கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியில் இருக்கும். அந்த மாதிரியான ரெஸ்பான்சிபிலிட்டியில் இருக்கிற ஒரு திரைப்படமாக தான் வெள்ளைக்குதிரை பார்க்குறோம். முக்கியமாக பரத் ஆஸ்விகன் அவருக்கு ஒரு சிறப்பு வாழ்த்துக்கள். இந்த படத்தில் அவரோட நாங்களும் ஒரு சின்ன விதையாக, அவரோட சின்ன விதையாக நாங்களும் உருவாகி இருக்கோம். டிடபிள்யூபி மியூசிக் அப்படிங்கிற ஒரு லேபிளில் இதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி வரோம். இண்டிபெண்ட் மியூசிக் மட்டும் இல்லாமல் திரைப்படங்களுடைய பாடல்களையும் நம்ம வாங்கி டிஃப்ரெண்ட் ரெவன்யூ ஷேரிங்கும் டிஃப்ரெண்ட் ரெவன்யூ பேசிஸ்லேயும் ஒர்க் பண்ணுறோம். அதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இதில் நடித்த அபிராமி போஸ் மற்றும் இதனுடைய முக்கியமான தயாரிப்பாளர் கம் ஹீரோ ஹரீஸ்வரி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்தோடைய உழைப்பு எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த ஸ்க்ரீனில் தெரியும். அதை தாண்டி அவங்க ஒரு 10 மடங்கு உழைப்பு போட்டிருக்காங்க. அந்த 10 மடங்கு உழைப்பு போட்டதனுடைய சினாரியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜிங் அவருக்கு கிடச்சிருக்கு. இதிலிருந்து அவர் மென்மேலும் வளர வாழ்த்துகிறேன். Thanks for the opportunity. Thank you.